ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக சுற்றுப்பயணத்திற்கான ஹோல் அட்டவணையே வந்துடுச்சு. அதாவது இந்த வாரம் 13ஆம் தேதி தொடங்கி இந்த இயர் எண்டு வரைக்கும் என்ன ஷெட்யூல் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிம்பிளா சொல்லணும்னா வீக்லி எவ்ரி சாட்டர்டே thalapathy இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாரு. இடையில ஒரே ஒரு நாள் மட்டும் சண்டே அன்னைக்கும் பிரச்சாரம் பண்றாரு. ஸோ மற்றபடி எல்லாமே சாட்டர்டே தான். அண்ட் இந்த ஒரு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸா போட்டிருக்காங்க. பட் தொகுதி வாரியா போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்றது என்னோட சஜஷன். பட் இதில் மென்ஷன் பண்ணலனா கூட ஒரு டிஸ்ட்ரிக்ட் போகும்போது எல்லா தொகுதிக்கும் விசிட் பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் ஒவ்வொரு இடத்துலையும் thalapathy 15 நிமிஷம் பேச இருக்காராம். ஸோ மொத்தமா 15 வாரம் 15 நாள் 15 நிமிடம் அப்படின்ற ஒரு கணக்குலேயே இருக்கு. அண்ட் 15 நிமிஷம் பேசினா போதுமான, பட் அதுக்கே அனுமதி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 13 நடக்க போற அந்த ஒரு சுற்றுப்பயணத்தை பார்க்கலாம். ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது தான் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது தெரியும். அண்ட் இனிமேல் எவ்ரி வீக்கெண்ட் thalapathy ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பாரு. அண்ட் ப்ராப்பரா ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு போதுமானதா இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு ஷெட்யூல் 2025 டிசம்பர் வரைக்கும் தான் இருக்கு. அண்ட் அடுத்து ஜனவரி மாசம் பாத்தீங்கன்னா ஜனநாயகன் ரிலீஸ் இருக்கும். ஸோ ஃபுல்லா அதோட ப்ரொமோஷன்ஸும் அந்த படம் பார்த்தீங்கன்னா டாக்ஸும் இருக்கும். ஆப்வியஸா ஜனநாயகனுமே tvkக்கு ஒரு சின்ன பிரச்சாரமாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால ஜனவரி அதுல பிஸி ஆயிடும். தென் அதுக்கப்புறம் பிப்ரவரி அண்ட் மார்ச்ல என்ன பண்ண போறாருன்னு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாரத்துல ஒரு நாள் சுற்றுப்பயணம் அப்படின்றது உங்களுக்கு போதுமானதா இருக்கான்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.